வடசென்னையின் பிரபல தாதாவும் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் ஏ ஒன் என்று சேர்க்கப்பட்டுள்ள நாகேந்திரன் மருத்துவமனையில் மரணமடைந்துள்ளார் அண்மை செய்தியினை பார்த்து வருகிறோம் வடசென்னையில் பிரபல தாதாவும் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் ஏ ஒன் என்று சேர்க்கப்பட்டுள்ள நாகேந்திரன் மருத்துவமனையில் காலமானார் அண்மை செய்தியினை பார்த்து வருகிறோம் தாதாவும் வடசென்னையில் பிரபலம் அடைந்துள்ளார் நாகேந்திரன் உடல்நிலை கோளார் காரணமாக ஸ்டான்லி மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வந்த நிலையில தற்போது சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கிறார் இவர் ஆம்ஸாங் கொலை வழக்கில் ஏ ஒன் குற்றவாளியாக கைது செய்யப்பட்டு குற்றப்பத்திரிகையிலும் சேர்க்கப்பட்டார் கல்லீரல் சிகிச்சை கல்லூரி பிரச்சனை காரணமாக ஸ்டான்லி அரசு மருத்துவமனையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டால் அஹ் தொடர்ந்து சிகிச்சையில இருந்த வந்தவருக்கு இன்று காலை மாரடைப்பு ஏற்பட்டதாகவும் அதனைத் தொடர்ந்து அவரது உடல்நிலை மிகவும் மோசமடைந்ததாகவும் கூறப்படுகிறது வெண்டிலேட்டர் உதவியுடன் அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த நிலையில தற்போது அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கிறார் குறிப்பா வடசென்னையில பிரபல தாதாக அவர் அஹ் ரவுடிகள் மத்தியில் நாகு என்று அழைக்கப்பட்டவர் வேசர்பாடி பகுதியில் வளர்ந்த இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டுல நாகேந்திர குமர்ந்த ரவுடி வெள்ளை ரவியின் பழக்கம் ஏற்பட்டதாகவும் அதன் பிறகு வடசென்னையின் மும்மூர்த்திகள் போல விஜி நாகேந்திரன் வெள்ளை ரவி அவர் வளர்வந்ததாகவும் பிரபல ரவுடியாக இருந்த நாகேந்திரன் மீது பல்வேறு வழக்குகள் இருந்தாலும் கூறப்படுகிறது குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னுல கொலை வழக்கு பதிவானது இப்படி நாகேந்திரன் மீது அடுத்தடுத்து வழக்குகள் பதிவானதுனால அவர் பிரபல தாதாவாக கருதப்பட்டால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல பிரபல ரவுடி தாதா சுப்பையா சேரா ரவுடி கும்பலுக்கும் வெள்ளை ரவி ரவுடி கும்பலுக்கும் முன்னுரங்கள் இருந்ததாகவும் சான்லி மருத்துவ சிகிச்சையில் இருந்த சுப்பையாவை மருத்துவமனை வார்டுக்குள் வைத்து வெள்ளை ரவி கொலை செய்த சம்பவம் பதப்படைப்பை ஏற்படுத்தி இந்த சம்பவத்தை வைத்து பல திரைப்படங்கள் காட்சிகளும் ஆஹ் இடம்பெற்றன தொடர்ச்சியாக அவர் வந்து கொலை வழக்கு ஒன்றில் சி சிறையில் வந்துட்டு தள்ளப்பட்ட பதினாலு கொலை முயற்சி வழக்குகளும் இருபத்தெட்டு வழக்குகள் அவர் மீது இருப்பதாகவும் கூறப்படுகிறது அதே போல சமீபத்தில் பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநிலத் தலைவர் ஆம்ஸ்டாங் கொலை வழக்கில் சிறையில் இருந்தே இவர் திட்டம் திட்டி வகுத்ததாக நாகேந்திரன் இந்த வழக்கில் கைது செய்யப்பட்டார் அவரது மகனும் கைது செய்யப்பட்டார் ஏவன் குற்றவாளியாக சேர்க்கப்பட்டு குற்றப்பத்துக்கும் சேர்க்கப்பட்டார் இந்த வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட்டு சென்னை வயது முற்றத்தினில் நாகேந்திரன் உடல்நிலை பாதிக்கப்பட்டு ஸ்டான்லி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார் கல்லூரி சிகிச்சை கல்லூரி பிரச்சனை ஏற்பட்டதாகவும் அதன் காரணமாக அவர் சிகிச்சை இருந்ததாகவும் கூறப்பட்டது அவரை மேல் சிகிச்சைக்காக தனியார் மருத்துவமனைக்கு சேர்க்க வேண்டும் என்று அவரது மனைவி உள்ளிட்டோர் நீதிமன்றத்துக்கும் வழக்கம் தொடர்ந்து இருந்தார்கள் அது வழக்கு விசாரணைக்கு உள்ள நிலையில அவர் தொடர்ந்து கண்காணிப்பில் இருந்த நிலையில்தான் இன்று காலை அவருக்கு மாரடைப்பு ஏற்பட்டதாகும் இந்த மாரடைப்பு காரணமாக அவரது உடல்நிலை மேலும் மோசமடைந்த நிலையில் நிலையில வெண்டிலேட்டர் உதவியுடன் சிகிச்சை பெற்று வந்த நிலையில தற்போது அவர் உயர்ந்திருக்கிறார் ஸ்டான்லி மருத்துவமனை மற்றும் நாகரின் வீடு உள்ள பகுதிகளில் போலீசார் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள் இன்று மாலை அல்லது நாளை அவரது உடல் தகனம் செய்யப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது தற்போது அவரது உடல் பிரேத பரிசோதனைக்காக ஸ்டான்லி மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்படுகிறது பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்